எல்லாரும் வந்து கொண்டும் போய்கொண்டும் இருக்கிறார்கள். ஒரு ஆஃபீஸில் CEO, general manager, head clerk மாதிரி சீட் அது. யாரும் ரிட்டையர் ஆகிறான், யாரும் வர்றான். It's a permanent post. அதனால தான் நீங்கள் புராணங்களில் படிக்கிற போது ஒரு பலி சக்கரவர்த்தி யாகம் பண்ணுவான் இந்திர பதவிக்காக. அப்போ இப்போ இருக்கிற இந்திரன் போய் மகாவிஷ்ணுக்கிட்ட முறையிடுவான், இன்னும் எனக்கு ரிட்டையராக ஆகலையேன்ட்டு. மகாவிஷ்ணு நானே வரேன்னு சொல்லி அவங்ககிட்ட போய் தானம் கேட்டு நாடகமாடி உன்னை பாதாள லோகத்துக்கு இப்போத்துக்கு அப்பாயின்மெண்ட் போடுறேன் நான், அடுத்த யுகத்தில் உனக்கு இந்திர பதவி தரேன் அப்படின்வார். இல்லை ஆஞ்சநேயருக்கு அடுத்த யுகத்தில் பிரம்ம பதவி தரேன், இப்போ போய் தவம் பண்ணுன்னு சொல்லுவார். ஸோ நீங்கள் புராணங்களில் பார்த்துருப்பீங்க, அந்த போஸ்ட்டுக்கு வேறு யாராவது ட்ரை பண்ணுறாங்க, இன்னும் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு அவன் ரெடி ஆகலைன்னா இருக்கிறவனை கண்டினியூ பண்ணுவாங்க. But the offer letters will be there for the next incumbent. அதனால் it's a continuous process. It's only a seat of power. அந்த சீட்டில் யாரோ வராங்க போகிறாங்க. ஒரு அழகான தேவாரம் பாட்டு இருக்குது, இத்தனை பிரம்மாக்கள் வந்தார்கள், இத்தனை இந்திரர்கள் வந்தார்கள் அப்படின்னு. சிவபெருமானுடைய மகிமையாக சொல்லுகிற போது நீ மாத்திரம் என்னைக்கு இருக்க, ஆனால் மற்றவங்கெல்லாம் வந்துன்னு போயின்னு இருக்காங்க, எத்தனை கோடி பிரம்மா, எத்தனை விஷ்ணு, எத்தனை ருத்ரர்கள், எத்தனை வந்தாங்க அப்படின்ட்டு ஒரு சாங் இருக்கு. வேதநாயகன், ஆதிநாயகன், ஆதிரை நாயகன் அப்படின்னு அந்த சாங் வரும்.
வேதநாயகன் வேதியர் நாயகன் மாதின் நாயகன் மாதவர் நாயகன் ஆதி நாயகன் ஆதிரை நாயகன் பூதநாயகன் புண்ணியமூர்த்தி 100 கோடி பிரமர்கள் நொந்தினார் 6 கோடி நாராயணரங்கனே ஏறு கங்கை மணலினில் இந்திரர் ஈரில்லாதவன் ஈசனொருவனே.
Men may go and men may come, but I go on forever அப்படின்னு இங்கிலீஷில் ராபர்ட் சத்தே எழுதின ஒரு போயட்ரி இருக்குது, த ப்ரூக்குன்னு பேர். எல்லாரும் வராங்க போகிறாங்க, ஆனால் நான் ஓடிக்கிட்டு தான் இருக்கிறேன்னு ஆறு சொல்கிற மாதிரி ஒரு கவிதை அது. அந்த மாதிரி சிவபெருமான் வந்து பிறவாயாக்கை பெரியோன். அவர் பிறக்கிறது இல்லை, சாகிறது இல்லை. ஆனால் அவர் கண்ணெதிரில் இவ்வளோ இந்திரர்கள், இவ்வளோ பிரம்மர்கள், இவ்வளோ நாராயணர்கள் வந்துக்கின்னு போயின்னு இருக்கிறாங்க. அதுதான் இந்த சாங்கு. ஆதி நாயகன்னா எல்லாருக்கும் முதல்ல வந்தவர், வேத நாயகன்னா வேதங்களுக்கு தலைவர், ஆதிரை நாயகன்னாக்கா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரு தான் அந்த முதல் வார்த்தைகளுக்கு அர்த்தம். அதுக்கடுத்து 7 கடல்ல இருக்கக்கூடிய மணலுக்கு இணையாக இந்திரர்கள்லாம் வந்துட்டு போனாங்க.
6000 கோடி நாராயணர்கள் வந்தார்கள், பிரம்மாக்கள் 100 கோடி வந்துட்டு போனாங்க, ஆனால் என் சாமி என்னைக்கும் ஒரே மாதிரி இருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஸோ பிறவா யாக்கை பெரியோன் சிவப்பரம்பொருள். அவன் கண்ணெதிரில் இவங்கெல்லாம் வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க. அவர் கண்ணை மூடின்னு எப்பயுமே தவத்தில் தான் இருப்பார். சிவனுக்கு இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறதுக்குன்னு ஒரு செக்ரட்டரி வச்சுருக்கார். அவர் பேர் காகபூஜெண்டர். இவர் கண்ணை மூடின்னு தியானத்தில் தான் இருப்பார். எப்பயாவது லேசாக கண்ணை திறப்பார். அப்போ காகபூஜெண்டர் சொல்லுவார், பிரம்மா மாறிட்டார், இந்திரன் மாறிட்டார், வேற.